தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இன்றைய தினம் நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் புயல் வருவதற்கு முன்பாகவே நம் மாண்பு முதல்வர்கள் கூட்டம் நடத்தி, தலைமைச் செயலகத்தில் கூட்டத்தை நடத்தி அந்தந்த மாவட்டத்திற்கு பார் அதிகாரிகள், மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகளை அனுப்பி கவனமாக மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று அவருக்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ மாவட்ட ஆட்சியர்கள் கூட்டத்தையும் நேற்று தினம் நடத்தினார்கள். அதுக்கு முன்பாகவும் நடத்தின இரண்டு முறை கூட்டத்தை நடத்தி நேற்று நேற்று இரவுட கூட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். ஆ வருவதற்கு ம மழை வருவதற்கு முன்பாகவே துரிதமாக இந்த முதல்வர்கள் எடுத்த நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே அதே போல் நாங்கள் அமைச்சர்களும் அந்தந்த மாவட்டத்தில் அமைச்சர்களும் நேரடியாக செல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டு அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல் கட்சியை சார்ந்தவர்களும் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள், கவுன்சிலர், நகரமன்ற தலைவர்கள், பேரூராட்சி தலைவர்கள், அதே போல் ஒன்றிய செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள் எல்லோரும், மேயர் உட்பட எல்லோரும் களத்தில், சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் களத்தில் இருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார்கள். ஆக இந்த நம்முடைய இப்போது இப்போ இதுவரையும் நம்முடைய மாவட்டத்தில் கிட்டத்தட்ட தயார் நிலையில் எந்தெந்த பகுதியில், எந்தெந்த ஊரில், எந்தெந்த கிராமத்தில் தண்ணீர் தண்ணீரால் சூழப்படும், அதை பா பாதிக்கப்படும் என்று முன்கூட்டியே அறிந்து கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி மூணு ஸ்பாட்டுகள், இரநூத்தி முப்பத்தொம்பது ஸ்பாட்டு கண்டறியப்பட்டு அது இரநூத்தி முப்பத்தி மூணு இடத்துங்களில் அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் அங்கே தங்கி, ஒரு ஒன்றரை லட்சம் பேர் அந்த இடத்துல தங்கி அதற்கு வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த அந்த கண்டறியப்பட்ட இடத்துங்களுக்கு மரம் இந்த தயார் நிலை மரம் விழுந்தால் மரத்தை அறுத்து உடனடியாக அப்புறப்படுத்தவும், அதே போல் இப்போ அங்கே பாதிப்பு ஏற்படுகின்ற ப த தண்ணீர் தேங்கினால் அதற்கு தண்ணீரை அகற்றுவதற்கு பம்பு மூலமாக அகற்றுவதற்கும் அதையும் ரெடியாக வைத்திருக்கின்றார்கள். அதே போல் என்டிஆர்எஃப் டீம் ஒரு டீம் இங்கே வரவழைக்கப்பட்டு அதுவும் அவர் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். ஆக ஜெனரேட்டர் கரண்ட்டு க மின்சாரம் மின்சார வசதியும் உடனுக்குடன் செய்ய வேண்டும். நம்முடைய மாவட்டத்தில் கிட்டத்தட்ட கர்ப்பிணிகள் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து பேர் அடுத்த வாரம் டெலிவரிக்காக இருக்கின்றார்கள். அவர்களும் கண்டறிந்து அவர்களும் தொடர்பு கொண்டு அப்பாக மழை கடுமையாக பாதிக்கிறார், அவர்கள் அருகில் இருக்கின்ற மருத்துவமனையில் சேர்க்க வேண்டும் என்ற அந்த அறிவுரையும் வழங்கப்பட்டிருக்கிறது.
அதே போல் உடனுக்குடன் நீர்வளத்துறை மூலமாக சென்ற ஆண்டு பாதிப்பு ஏற்பட்ட பகுதியெல்லாம் இப்போது கரையை பலப்படுத்தும் பணி முடி ரெண்டு மாதத்துக்கு முன்பாக முடிக்கப்பட்டிருக்கிறது. ஆக மீ மீனவர்கள் கடலில் தற்சமயம் நம்முடைய மாவட்டத்தை சார்ந்த மீனவர்கள் கடலில் இல்லை. ஆக கடலுக்கும் செல்லக்கூடாது, மீனவர் கடலுக்கும் செல்லக்கூடாது என்று அதையும் கண்காணித்து கொண்டிருக்கின்றோம். ஆக அதே போல் நீரால் சூழப்பட்டுள்ள விளைநிலங்கள் எந்தெந்த பகுதி விளைநிலங்கள் என்று கண்டறியப்பட்டு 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 உடனுக்குடன் தண்ணீரை அகற்றுகின்ற வகையில் இருக்கின்றோம், பணியை செய்திருக்கின்றோம். வேளாண் துறை சார்பாக, அது நீர்வளத்துறை சார்பாகவும் அதனுடைய அதிகாரிகளுக்கு உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் என்ன,
தமிழகம் முழுவதும் சம்பா பயிர் எவ்வளோ சார் பயிரிட்டுறீங்க? காப்பீடு வந்து எவ்வளோ செய்யப்பட்டிருக்குது?
காப்பீடு காப்பீடை பொறுத்தவரையில் வந்து நேற்று இன்றைய முப்பதாம் தேதி வரையில் அவர்களுக்கு காப்பீடு செய்கின்ற ஒரு ச வைத்திருக்கின்ற அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட த இந்த புள்ளிவாரம் எங்கே பாரு இவ்வளோ கும்பல் ஏடாது எட்டு லட்சம் கடந்த ஆண்டு எட்டு பதினெட்டு லட்சம் ஏக்கர் சம்பா பயிருக்காக இன்சூரன்ஸ் செய்யப்பட்டார்கள். இந்த ஆண்டு பத்தொம்போது லட்சம் விவசாய நிலங்கள் பத்தொம்போது லட்சம் ஹெக்டேர் அளவுக்கு ஏக்கர் அளவுக்கு இப்போது ப காப்பீடு செய்யப்பட்டு இன்று வரையில் ஆக ஒன்றாம் தேதி வரை இப்போ கால நீட்டிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போது கூடுதலாக இப்போ வந்து ஒப்பந்த இந்த கூடுதலாக இந்த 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 நிலங்கள் போக்கியம், அதாவது போக்கியம் வைத்துள்ள குத்தகைதாரர்களுக்கு அவர்களுக்கும் இன்சூரன்ஸ் செய்து ப கட்டலாம் என்று இப்போ அறிவிப்பு வெளியிடப்பட இருக்கிறது.
குத்தகை நிலங்கள்.
அதுவும் அதுக்கும் ஒன்றாம் தேதிக்குள், அதாவது வருகின்ற ஒன்றாம் தேதி வரை கால நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது.
குறிப்பாக திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர்லாம் மழை தொடருது. அது இன்சூரன்ஸ் பண்ணுறதுக்கு லேட்டாக வரும் உங்களுக்கு.
ம் ஆ
அதை கால நீட்டிப்பு அந்த பகுதியில் ஏதாவது வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எதுக்கு கால இல்லை?
ஒன்றாந்தேதி இன்சூரன்ஸ்.
இப்போ கால நீட்டிப்பு இப்போ தான் கடந்த ஆண்டை விட இப்போ இந்த ஆண்டு கூடுதலாக இப்போ ரெண்டு லட்சம் நபர்கள் இப்போ சம்பா பயிருக்கு செய்கிறார்கள். கடந்த பதினஞ்சாம் தேதிக்குள் இந்த இன்சூரன்ஸு பதிவு பண்ணுவதற்கு முடிவுற்றது. ஆக விவசாயிகளுடைய கோரிக்கைகள், விவசாய சங்கங்கள் விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று முதல்வர்கள் அந்த காப்பீடு நிறுவனத்துக்கு கடிதம் எழுதியவுடன் அதற்கு கிட்டத்தட்ட பதினைந்து தேதி முப்பதாம் தேதி வரை அவர்களுக்கு கால நீட்டிப்பு கொடுக்கப்பட்டது. இப்போது இப்போ அந்த லீவு இருக்கின்ற காரணத்தால் ஒன்றாம் தேதி வரை அவர்களுக்கு கால நீட்டிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
உரம் எவ்வளோ கையிருப்பு
அதனால் வந்து அதனால் வந்து இதை பயன்படுத்தி கொண்டு இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக கடந்த ஒரு மாத காலமாக தொடர்ச்சியாக மாவட்ட ஆட்சியர்கள் மூலமாகவும் வேளாண் துறை அதிகாரிகள் மூலமாகவும் அங்கே அந்தந்த மாவட்டங்களுக்கு விளம்பரம் செய்யப்பட்டு செய்தி சாலைகள் வெளியிடப்பட்டு வலியுறுத்தப்பட்டு துறையினுடைய அதிகாரிகளும் விவசாயிகளை அணுகி இதை செய்து காப்பீடு செய்து கொள்ளலாம் என்று அறிவுறுத்தப்பட்டது.
உரம் எவ்வளோ கையிருப்பு இருக்குது சார்?
உரத்தை பொறுத்தவரை இப்போ இந்த ஆண்டு உரத்தை பொறுத்து தேவையான உரங்கள் இப்போது இருந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ப ப இது மூலமாக கடைகள் கடைகள் அதே போல் தனியார் கடைகள், அரசுடைய நாலாயிரம், இந்த பதினாறாயிரத்துக்குள்ளே நாலாயிரம் கடைகள் கிட்டத்தட்ட கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக விற்பனை செய்யப்படுகிறது. ஆக கூட்ட உரத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட கூட இந்த க கூடுதலாக ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி மெட் முந்நூற்றி நாற்பத்தேழு மெட்ரிக் டன் உரங்கள், யூரியா, டிஏபி, பொட்டாஷ், காம்ப்ளெக்ஸ் இது எல்லாம் இருக்கிறது. அடுத்த ஒரு மாதத்துக்கு தேவையான உரங்கள் கையிருப்பில் இருக்கிறது.
சார், திருவாரூர் மாவட்டத்தில்
வார வாரம் அதை உரம் இருப்பு சம்பந்தமாக வார வாரம் ஆய்வு செய்யப்பட்டு எந்தெந்த இட கடைகளில் எந்தெந்த பகுதிகளில் உரம் ஷார்ட்டேஜ் இருக்கிறதோ உடனுக்குடன் அதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று தொடர்ச்சியாக உரத்தை உர இருப்பு அதுவும் முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசிடம் தெரிவித்து பிரதமருக்கு கடிதம் எழுதி அதன் மூலமாக இப்போது வந்து கொண்டிருக்கிறது. ஆக தனிநபர்கள் அங்கே அந்தந்த தனியார் கடைகள் மூலமும் அதே கூட்டுறவு சங்கங்களில் அதிகமாக கூட்டுறவு சங்கங்களில் கடைகள் இருப்பு வைக்க வேண்டும் என்று வைக்க அறிவுறுத்தப்பட்டு அதை மா வார வாரம் நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம்.
கலப்பட உரம் வந்து வரதா வந்து திருவாரூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் கொடுத்து ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க.
கலப்பை ஆ ஆ ம் நாங்கள் அது சம்பந்தமாக தீவிரமாக வேளாண் விட கண்டறிந்து அதை குஜராத்தே வடநாட்டிலேருந்து வந்து வந்து அதை உடைய வேளாண் துறை அதிகாரிகள் க மூலமாக கண்டறிந்து அதுக்கு மேலே அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
கலப்பட உரம் நிறையா இருக்குது அப்படின்னு ஒரு புகார் தெரிவிச்சிருக்காங்க. அது குறிப்பாக அந்த தஞ்சை, திருவாரூர்.
ஆக அதையும் செய்வதற்கு ஆய்வு தொடர்ச்சியாக உரம் உர இருப்பு, உரத்துடைய கடத்தல், அதே போல் கலப்படங்கள் இதையெல்லாம் ஆய்வு செய்வதற்கு இப்போ துறையின் சார்பாக கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டு அவர்கள் மீது வழக்கும் கடைகளும் லைசன்ஸும் ரத்து செய்யப்பட்ட நடவடிக்கை எடுக்கின்றது. நூற்றி அறுபதுக்கு மேல் உள்ள கடை தனியார் கடைகள் இது போன்ற தவறுகளை கண்டறிந்து அவர்களுடைய லைசன்ஸு, ஸ்டாப் சேல்ஸ் விற்பனையும் நிறுத்தப்பட்டிருக்கிறது.
எவ்வளோ கிடைக்கும் சார்?
நூற்றி இருபது கடை அதான் கா அதான் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அது என்ன சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுத்து செய்யப்பட்டிருக்கிறது.
அதில் கைது நடவடிக்கை, வழக்கு பதிவு ஏதாவது இருக்கா? Okay, thank you.
நன்றி நன்றி. அதனால் புயல் வரும் முன் இந்த நடவடிக்கை தீவிரமாக எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஆக தற்சமயம் நம்முடைய மாவட்டத்தில் எந்தவித டிபிசியும் இல்லை, நெல் கை இல்லை, நெல்லுகளும் இல்லை. அதனால் அதான்
சார், இப்போ கடலூர் மாவட்டம் அடிக்கடி பேரிடர்ல பாதிக்கப்படுது.
ஆ ஆ
அது கடலூர் மாவட்டம் எப்பொழுதுமே பல்வேறு பேரிடர்களை மாற்ற மாற்றக்கூடிய ஒரு மாவட்டமா இருக்கு. அதுக்கு பேரிடர் மாவட்டம் அறிவிக்கிறதுக்கு ஏதாச்சும் தமிழக அரசு ஏதாவது நடவடிக்கை மேற்கொள்ளுது?
மாவட்டந்தோறும் அது வந்து தொடர்ச்சியாக கடற்கரை கிட்டத்தட்ட ஐம்பது எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு இருக்கிற கடல் கடல் நம்முடைய மாவட்டம் கடல் எல்லையை கொண்டது. ஐந்து ஆறுகளுடைய க இப்போ வடி கா வடியில் வடிகண்ட வடிகால் வடிகால் அந்த அம்ப ஐந்து ஆறுகளுடைய வடிகால் கொண்ட நம்முடைய அமைப்பு நம்முடைய மாவட்டம். அடிக்கடி இது நிரந்தர கட்டமைப்புகள் செய்ய வேண்டும் என்று படிப்படியாக இது இப்போ நிரந்தர கட்டமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டு அதுக்கு இப்போ என்ன என்ன சொன்னோம்னா பெருமாள் ஏரியிலிருந்து வருகின்ற ஏரியை அருவாமுக்கு என்ற திட்டம் கிட்டத்தட்ட அது ஒரு எண்பது எண்பது கோடி அளவிற்கு அந்த திட்டம் இப்போது க முடிவுறுகின்ற நிலையில் இப்போ இருக்கின்றது. ஆக இது த தண்ணி வடிவதற்கு உரிய வாய்ப்பை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். ஆக அடிக்கடி இது வந்து கடற்கரை ஓரம் உள்ள மாவட்டங்கள் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. ஆக அது பிறகு மா விவசாயிகளுக்கு அது ஒரு பெரிய சேலஞ்ச் தான். அதை அறிந்து இப்போ நிரந்தரமாக இப்போ கட்டமைப்பு செய்ய வேண்டும் தான் படிப்படியாக இந்த அரசு முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு பல கோடிகள் இங்கே மாவட்டத்துக்கு ஆறுகளை பலப்படுத்தவும் இது போன்ற ப தாக்குதல் இயற்கை தாக்குதலை தடுத்து நிறுத்தவும் ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம்.
இந்த ஸ்கீம் நம்ம அருவாமுக்கு திட்டம் எப்போ சார் செயல்பாட்டுக்கு வரும்?
செயல்பட இப்போ செயல்பட தண்ணி இப்போ மேக்ஸிமம் முடிஞ்சு போச்சு. நீங்கள் அதையும் இப்போ பாய்ச்சி பார்ப்போம். அறுபது பக்கம் ஓரளவுக்கு முடிஞ்சு போய் மேக்ஸிமம் முடிஞ்சிச்சு. வேலை
சார், மழையினால ஏதாவது பாதிப்பு இருக்குமா? டேட்டா சொல்லியிருக்காங்களா சார்? வானிலை ஆய்வு சொல்லியிருக்காங்க சார் மாவட்டத்தில்.
பாதிப்பு வராமல் பார்த்துக்க தான் இப்போ அதிகாரிகள் தீவிரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு நாமும் ஒத்துழைத்து நாம் எங்கெங்கே பார்க்கிறோம் அதையும் காட்ட கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி மூணு முப்பத்தி ஒம்பது இடங்களில் பாதிப்புகள் வரும் என தொடர்ச்சியாக ஆண்டுதோறும் பார்க்கின்ற வகையில் அந்தந்த பகுதியிலே நாம் மக்களை பாதுகாப்பான இடங்களிலும் அவர்களுக்கு உரிய தங்குகின்ற வசதியும் ஏற்படுத்தப்பட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் மக்கள் தங்கக்கூடிய அளவுக்கு அந்த கட்டமைப்பை அவர்களுக்கு தங்கக்கூடிய வாய்ப்பு, அதற்கு உணவு ஏற்பாடு இதையெல்லாம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம்.
சார், பரவனாத்தில் என்எல்சி நிறுவனம் தண்ணி திறந்து விட்டுருங்க, ஏதாவது அதை ரெசிப்ட் பண்ணியிருக்கீங்களா சார்? சுரங்க தண்ணியை வழக்கம் போல் அதை திறந்து விட்டாங்களா? வெள்ள பாதிப்பு ஏற்படுது இல்லையா?
மழை ஹெவியாக இருந்ததுன்னா அந்த பம்ப் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க.
அந்த நேரத்தில் அதை ஏதாவது நம்ம கண்காணிக்கிறோமா?
அதே தான் இப்போ அது கண்காணித்து இப்போ வந்து அது இப்போ அதுக்கு அதுக்கும் திட்டம் பரவனாறு மூலமாக நெய்வேலி அதிக நீர் வெளியேற்றுகிற போது ஏற்படுகின்ற உடைப்புகள் அந்தந்த பகுதிகளில் இப்போ ஒரு காங்கிரீட்டான செவர்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கரைகள் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. தண்ணி ப தண்ணீர் அகற்றும் போது அதிக அளவு தண்ணீர் ஏற்றும் போது ஏற்படும் முன்னால் குறிப்பாக அந்த ஏற்றும்போது குறிஞ்சிப்பாடி தொகுதியில் பல இடங்களில் உடைப்பு கோணாங்குப்பம் பகுதி, அதே போல் இதெல்லாம் கல கல் கல் கருக்குழி கருங்குழி இது போன்ற பகுதிகளில் உடைப்பு ஏற்பட்டது. இப்போ நிரந்தரமாக இப்போது கட்டுவதற்கு கட்டுமான பணிகள் நடந்து முடிந்திருக்கிறது. இன்னும் அதிகமாக அந்த பரவனாறு நெய்வேலி தண்ணி எங்கெங்கே பாதிக்கப்படும் முழுமையாக கட்டமைக்க வேண்டும் என்று இப்போ மாவட்ட ஆட்சியர் மூலமாக அந்த நிறுவனத்துக்கு, என்எல்சி நிறுவனத்துக்கு அதை கட்டமைப்பு செய்து தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
இது வந்து கோஆர்டினேட் பண்ணி தண்ணி வெளியேற்றணும்.
ஆமாம், அது இப்போ அது இப்போ அதுவும் அதுவும் நீர்வளத்துறை அதிகாரிகள் கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள்.
அவங்க இன்டிமேஷன் இல்லாமல் பண்ணால் இன்டிமேஷன்.
அதுக்கும் மாவட்ட ஆட்சியர்கள் என்எல்சி நிறுவனத்திற்கும் அந்த நீர் வெளியேற்றும் போது இங்கே அனுமதி பெற்று உடனே இங்கே நிர்வாக மாவட்ட நிர்வாகத்திற்கு தொடர்பு கொண்டு நாங்கள் ஏற்றப்போகிறோம் என்பதை சொல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.